வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து ராஜீவ் காந்தி அவர்களோட ஜாதகத்தை பார்க்கோம். முன்னாடி இந்திரா காந்தி அவர்களோட ஜாதகம் பார்த்தோம், இப்போ ராஜீவ் காந்தி. இவங்களுக்கு லக்னத்தில் லக்னாதிபதி சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் சொந்த வீட்டிலே ஆட்சியாக இருக்கார். ராசியும் சிம்ம ராசி, ராசிநாதனும் சூரியனும் ஆட்சியாக இருக்கார். அப்போ லக்னமும் ராசியும் வலிமையாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான குரு லக்னத்தில் இருக்கார், அஞ்சு நல்லா இருக்கு. பத்து பத்தாம் அதிபதியான சுக்கிரன் மூணு பத்துக்கு அதிபதி சுக்கிரன் லக்னத்திலே இருக்கார். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அஞ்சுக்கு அதிபதி அஞ்சு பத்துக்கு அதிபதிகள் சம்பந்தம் பெற்றால் மட்டும்தான் ஒருத்தன் உயர்ந்த இடத்துல பெரிய நினைச்சதை ஒரு இலக்கை வந்து வெற்றி அடைய முடியும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் அஞ்சு பத்துக்கு அதிபதி ஒன்றா இருக்கா, அப்போ லக்னம் ராசி அஞ்சு பத்துக்கு அதிபதிகள் ஒன்றா இருக்குது. இதில் வலிமை பெற்ற இதில் அஞ்சு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்குது. கால்குலேஷன் போடுறது ரொம்ப சிக்கலான விஷயம். அந்த மாதிரி ஜாதகங்களில் ரொம்ப சிக்கலாக இருக்கும். அஞ்சு கிரகங்கள் ஒரே இடத்துல இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு, அது எந்த கிரகம் வலிமையான கிரகமோ அதோட சேர்ந்துக்கும். இப்போ சந்திரனும் புதனும் சுபகிரகங்கள் தான், சுக்கிரனும் சுபகிரகங்கள் தான். இது என்ன பண்ணும்னா யாரோட இருக்குமா, அமாவாசை யோகம் இருக்கிறது, குருச்சந்திர யோகம் இருக்கிறது, புதாதித்ய யோகம் இருக்கிறது, சிவராஜ யோகம் இருக்கிறது, எல்லாம் ஒரே இடத்துல லக்னத்தில் இருக்கு. சிறப்பு தான். ஆனால் இந்த மாதிரி பிறகுறப்ப நிறையா பேர் பிறந்திருப்பாங்க. இதில் ஒரு சூட்சமாக இருக்குது. எப்படின்னா அஞ்சு கிரகம் ஒன்றா இருக்கும்போது இந்த நேரத்தில் லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பானே, அப்புறம் அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, அவங்கெல்லாம் சாதாரண நிலையில தான் இருக்காங்கன்னு நிறையா பேர்த்துக்கு கேள்வி வரும். இதில் தான் வந்து சூட்சமம்னு ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் வந்து உதயமாகுது இல்லையா, அப்போ எந்த இடத்துல உதயமாகுதோ அந்த இடத்துல சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு சூரியன் நமக்கு ஒரு டயத்தில் உதயமாகும், அமெரிக்காவில் ஒரு டைமாக இருக்கும், டெல்லியில் ஒரு டைமாக இருக்கும், மும்பையில் ஒரு டைமாக இருக்கும், மதுரையில் ஒரு டைமாக இருக்கும். அந்த ஆதிபத்தியம் அதிக ஆதிபத்தியம் மாறிக்கிட்டே இருக்கும். எந்த ஆதிபத்தியத்தில் அந்த சூரியன் அதிகமாக வலிமையாக பார்க்குதோ, அந்த உதயம் விழுகுதோ, அந்த இடத்துல குழந்தைகள் பிறக்கும்.
ஒரு ஒன் அதாவது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் இப்படி மாறும். சில குழந்தைகள் வந்து எல்லா நேரத்துலையுமே பிறக்கிறதில்ல. நீங்கள் அது வந்து நீங்கள் வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். என்னென்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, இல்லை ஒரு லட்சம் குழந்தைகள் பிறகுது, அந்த ஒரே நேரத்தில் ஒரு லட்சம் குழந்தைகள் பிறந்தது அப்படின்னா நிறைய குழந்தைகள் பிறக்கிறது வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் மாறி தான். அந்த மிக உயர்ந்த இடத்துல செல்வாக்கோட இருக்கக்கூடிய ஜனன பிறப்புகள் வந்து அந்த நேரத்தில் எல்லா இடத்துலையும் குழந்தைகள் பிறக்காது, வாய்ப்பில்லை. நீங்கள் வேணால் நீங்கள் டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் தள்ளி தான் எல்லாம் பிறகும். அந்த நேரத்தில் அந்த ஆதிக்க உதயத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நேரத்தில் குழந்தை பிறக்கும், கரு உருவாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதிரி இடங்கள்ல தான் நேரங்களில் தான் நடக்கும். நம்ம நினச்சிக்கிறோம் மதுரையில் ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, சென்னையில் எத்தனை ஆஸ்பத்திரி இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை ஆஸ்பத்திரி இருக்குது, எங்கெங்கேயோ குழந்தைகள் பிறகுது, ஒரு பத்தாயிரம் பேர் பிறகுறாங்க. அந்த பத்தாயிரம் பேர்த்தில் பத்தாயிரம் பேருமா கிரகங்கள் அஞ்சு கிரகங்களும் ஒரே இடத்துல இருந்திருக்கும், எல்லாரும் நல்லாவா இருக்காங்க? இல்லை. அது காரணம் என்னென்னா அதுதான் சூட்சமம். மதுரையில் ஆதிக்கம் ஜாஸ்தியாக சூரிய ஆதிக்கம் இருக்கும்போது அந்த மதுரையில் எந்த இடத்துல ஆதிக்கம் சூரிய ஒளியோட ஆதிக்கம் துல்லியமாக விழுகுதோ நெருங்கி இருக்குதோ அங்கே பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு தான் அந்த யோகமே கொடுக்குமே தவிர எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்காது. இது ஒரு சூட்சமம். இது வந்து எல்லாரும் சொன்னால் குழப்பமாக இருக்கும். இது ஜோதிடர்களாக இருந்தால் ஓரளவு புரியும், மற்றவங்களுக்கெல்லாம் புரியாது. இதுதான் சூட்சமம். சில பேர்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம் பொய் இதெல்லாம் பொய், அப்படியெல்லாம் கிடையாது. சூரியனோட ஆதிக்கம் எங்கன இருக்குதோ அதுதான் ஜாதகத்தை வலிமையாக்கும், ஜாதகத்தினா ஒரு வெற்றியாளனாக்கும், தைரியமான ஆளாக ஒரு மிகப்பெரிய வல்லமை படைத்தவனாக உருவாக்குறதுக்கு காரணம் அந்த சூரியனோட உதயம் அந்த ஏரியாவில் எந்த இடத்துல புள்ளியில் உதயமாகுது, அது எந்த சாரம் வாங்கியிருக்குங்கிறத பொறுத்து மாறுபடும். அப்போ அஞ்சு கிரகங்கள் இருக்குது. அஞ்சு கிரகத்தில் சூரியன் வலிமையான கிரகம், குருவும் வலிமையான கிரகம். அப்போ சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை சார்ந்து இருக்கும். சூரியனை சார்ந்து தான் இருக்க முடியும். ஏன்னா சூரியனோட சார்ந்து இல்லாமல் எந்த கிரகமும் இல்லை. லக்னத்தில் எல்லாம் அவங்க அகப்பட்டனால அதனோட சார்ந்து தான் இருக்கும், செயல்படுங்கிறதுனால அந்த யோகத்தை முழுமையாக அவர் வந்து அந்த ஜாதகருக்கு கொடுத்தது, யோகத்தை கொடுத்தது. சரி, அஞ்சாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதே இடத்துல எட்டையும் சனியும் செவ்வாயும் பார்க்கும். அப்படி அஞ்சு எட்டை சனியும் செவ்வாயும் பார்க்கறதுனால அவயோகமாக சில இடங்கள்ல அவருக்கு பிரச்சனை ஏற்பட்டது. பன்னெண்டாம் இடத்த அதிபதியான சந்திரன் சூரியனோட கூடிய அமாவாசை யோகம் பெற்றனால தன்னோட அம்மாவை, அதாவது பன்னெண்டாம் அதிபதி புகழ், நிரந்தரமான ஒரு புகழ் ஒருத்தனுக்கு வேணும் அப்படின்னா லக்னத்தில் சந்திரன் இருக்கிறதுனால நிரந்தரமான ஒரு புகழ் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாற்றில் அதிகாரத்தில் இருக்கும்போது இறந்துருப்பாங்க. நிரந்தரமான புகழ் அவங்களுக்கு ஒரு சிஎம், பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கல்லறை இருக்கும், பெரிய தோட்டம் அமைச்சிருப்பாங்க, நீண்ட காலமாக இருக்கும். அப்போ நீண்ட காலமான புகழ் கிடைக்கிறதுக்கும் இந்த மாதிரி அமைப்பு தான் காரணம். சார யோகம் இல்லை இவருக்கு, ஆனால் யோகங்கள்லாம் ஒன்றா கூடி லக்னத்திலே இருந்தனால அந்த அமைப்பை வந்து கிட கிடச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு, அதுதான் காரணம். நன்றி. அடுத்த பதிவில் ராகுல் காந்தி அவர்களோட ஜாதகத்தோட சந்திப்போம். நன்றி.